vikravandi இடைத்தேர்தலில் naam tamilar கட்சி டெபாசிட்டையும் இழந்துட்டாங்க. vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் 67,757 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றதா தகவல் வெளியாகிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் vikravandi சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏவா இருந்த புகழேந்தி மரணம் அடைஞ்சதுனால அங்க இடைத்தேர்தல் நடைபெற்றுச்சு. திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் அன்புமணி, naam tamilar கட்சி வேட்பாளர் அபிநயா உட்பட 29 பேர் போட்டியிட்டாங்க. இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு கடந்த 10ஆம் தேதி நடைபெற்றுச்சு. மொத்தம் 276 வாக்குச்சாவடிகள்ல அமைதியான முறையில வாக்குப்பதிவு நடைபெற்றுச்சு. மொத்தம் இருக்கிற 2,37,031 வாக்காளர்கள்ல 1,95,495 பேர் வாக்களிச்சிருக்காங்க. இது 82.47% வாக்குப்பதிவு. ஓட்டுப்பதிவு முடிஞ்சதும் வாக்குப்பதிவு எந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான பனையபுரம் அரசு மேல்நிலை பள்ளிக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பா வைக்கப்பட்டிருக்கு. இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில அஞ்சல் வாக்குகள் கொண்ட பெட்டியோட சீல் உடைக்கப்பட்டு வாக்குகள் பிரிக்கப்பட்டு 50 எண்ணிக்கை கொண்ட கட்டுகளா கட்டப்பட்டு அதன் பிறகு எண்ணப்பட்டிருக்கு. இந்த பணிகள் முடிந்த பிறகு நேற்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல பதிவான வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கி நடைபெற்றுட்டு வந்துச்சு. இதற்கான வாக்கு எண்ணிக்கை மையத்துல 14 மேஜைகளும் அமைக்கப்பட்டுச்சு. இறுதியா வெளியாக இருக்க முடிவுகளின்படி நேற்று திமுக 1,24,053 வாக்குகளும், பாமக 56,296 வாக்குகளும் மற்றும் naam tamilar கட்சி 10,602 வாக்குகளும் பெற்றிருந்தாங்க. இதன்படி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 67,757 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறதா தகவலும் வெளியாச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட அன்புமணி 56,276 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்று டெபாசிட்டை தக்க வச்சுக்கிட்டாரு. ஆனா naam tamilar கட்சி சார்பில் போட்டியிட்ட அபிநயா 10,602 வாக்குகள் மட்டுமே பெற்று தங்களோட டெபாசிட்டை இழந்துட்டாங்க. மேலும் naam tamilar கட்சி உட்பட 27 வேட்பாளர்களும் டெபாசிட்டை இழந்திருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு.